அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்ம வாரந்தோறும் ஒரு நாயன்மார்களை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய நாயன்மார்கள்ல யாரை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கலிக்கம்ப நாயனார். இவரை பற்றி சுந்தரமூர்த்தி நாயனார் பாடுகின்ற போது கைத்தடிந்த பரிசிலையான் கலிக்கம்பன் அடியார்க்கும் அடியேன் என்று பாடியிருக்கின்றார். இந்த கலிக்கம்ப நாயனார் பெண்ணாகடம் என்று சொல்லக்கூடிய அழகான அற்புதமான திருத்தலத்துல வணிகர் குலத்துல அவதரித்தவர் தான். இவர் சிவபெருமானிடத்திலே அதீதமான அன்பும் காதலும் கொண்ட காரணத்தினால சிவனடியார்கள் யாராக இருந்தாலும் இவருடைய வீட்டுக்கு வந்தாக்கி அவர்களுக்கு உண்ணுவதற்கு உணவும் உடுப்பதற்கு உடையும் செம்பொன்னும் கொடுத்து அனுப்புவாராம். அது மட்டுமல்லாது வீட்டுக்கு வருகின்ற அடியார்களை இவருடைய மனைவியாரும் இவரும் சேர்ந்து நிறை கும்பம் வைத்து பாத பூஜை வைத்து தலையிலே பூ வைத்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய மரியாதைகளை எல்லாம் மிகவும் சிறப்பாக செய்து கொண்டு மிகவும் அருமையாக வாழ்ந்து வருகின்றார்கள். இந்த அம்மையாரும் கணவனுக்கு ஏற்ற மனைவியாக மிகவும் சிறப்பாக வாழ்ந்து வருகின்றார். ஒரு தடவை இவங்க வீட்டுல வேலை செஞ்ச ஒருவர் அடியாராக மாறி இவருடைய வீட்டுக்கு வர்றாரு. அப்போ நிறைய அடியார்கள் இருக்கின்றார்கள், ஒவ்வொருத்தருக்காக பாத பூஜை செய்து கொண்டே இருக்கின்றார்கள். அப்போ இந்த அடியார் அவருடைய வீட்டுல வேலை செஞ்ச ஒரு அடியார் வர்றாரு. அவரை பார்த்த உடனே இந்த அம்மையாரு இவர் நம்முடைய வீட்டுல வேலை செஞ்சவர்களா அப்படின்னு சற்று அப்படியே ஒதுங்கி நின்ன மாதிரி தெரியுது கலிக்கம்பருக்கு. இதை அவர் பார்த்த உடனே என்ன செய்கின்றார், எந்த நிலையில் இருந்தாலும் அவர் நம்முடைய வீட்டில் வேலை செய்தாலும் அவர் இப்போது வந்திருப்பது அடியாராக, ஆகவே அவருக்கு செய்ய வேண்டிய பணியை நாம் முழு மனதோடு செய்ய வேண்டும். தவறிய காரணத்தினால அவர் தன்னுடைய உடைவாளை எடுத்து தன்னுடைய மனைவியின் இரண்டு கைகளையும் வெட்டி விடுகின்றார். வெட்டி விட்டு அவருடைய பணியை அவர் திரும்பவும் செய்ய ஆரம்பிக்கின்றார். அவ்வளவு சிறப்பு மிகுந்தவர் தான், அவ்வளவு பக்தி கொண்டவர் தான் இந்த கலிக்கம்ப நாயனார். அப்பந்தான் இறைவன் இவருடைய பக்தியை மெச்சி இவருக்கு காட்சி கொடுக்கின்றார். உன்னுடைய பக்தியை நான் அறிவேன் அப்படின்னு சொல்லி இழந்த கைகளை அவருடைய மனைவியாருக்கு கொடுத்து அவர்கள் இரண்டு பேருக்கும் அவருடைய திருவடி நிழலிலே இடம் கொடுத்திருக்கின்றார். இன்றைக்கு நாம் அவரை நாயன்மார்களுடைய வரிசையில் வைத்து வணங்கி கொண்டிருக்கின்றோம். இவருடைய குரு பூஜை என்னைக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தை மாசம் ரேவதி நட்சத்திரத்தன்று இவருடைய குரு பூஜையாக கொண்டாடப்படுகின்றது. இந்த அடியார் பெருமக்கள் எல்லோருமே சின்ன பணியாக இருந்தாலும் அதிலிருந்து ஒரு எள்ளளவு கூட மாறாமல் அவர்கள் செய்கின்ற பணியை முழு மனதோடு எந்த காலத்திலும் எந்த கஷ்டத்திலும் மாறாமல் செய்ததினால தான் இறைவனுடைய திருவடி நிழலில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றிருக்கின்றார்கள். அவர்களை நாம் இன்று வணங்கி கொண்டும் இருக்கின்றோம். இந்த நாயன்மார்களுடைய திருவடிகளை வணங்கி நாமும் அவருடைய அருளை பெற வேண்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு நாயன்மார்கள் வரலாற்றோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருமுறை நெறிச்செல்வர் சுமிதா ராஜன். நன்றி, வணக்கம்.